அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்னென்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், முக்கியமாக என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது செய்யணும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சிவபெருமானே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு, புதன் வக்ரகதியாகி மீன ராசியில இருக்காரு, மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. ஒன்றாம் தேதி அன்று ரிஷபத்திற்கு செல்ல போறாரு. மேலும் சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் எப்பொழுதும் போலவே கும்பத்துல சனியும் மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் கிரகங்கள் சஞ்சரித்து கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாட்களாகவும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வை துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் இந்த ஏழு நாட்கள் தரப்போகிறது, மேலும் இவங்க என்ன விஷயங்கள்ல முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தர்மங்கள் மற்றும் அதர்மங்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. மேலும் சூரிய பகவான் வந்து உங்க ராசிக்கு இந்த ஏழு நாட்கள்ல ஏழாவது இடத்துல இருக்க போறாரு. இதனால உண்ட வீட்டுக்கே ரெண்டாக பண்ணும் கூட்டம் உங்களுக்கு ஆசை வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. அதுல மயங்கி இருப்பதை இழந்து விடாதீங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
மேலும் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி கூட நீங்க செய்யும் வியாபாரத்திற்கு பல வகையில உதவிகரமாக நிச்சயமா இந்த ஏழு நாட்கள்ல உங்களுக்கு உதவியா இருப்பாரு. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். மேலும் செவ்வாய் பகவான் வந்து உங்க ராசியில இந்த ஏழு நாட்கள்ல வந்து ஆறாவது இடத்துல இருக்க போறாரு. இதனால இரு மடங்கு எச்சரிக்கையோடு நீங்க எதையும் செய்யுங்க. அதாவது ஒரு தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, முதலீடு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் முக்கியமாக இந்த ஏழு நாட்களில் நீங்கள் பயங்கர எச்சரிக்கையாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய உடலில் இரத்த காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல நண்பர்களே உங்களுக்கு இந்த ஏழு நாளில் வந்து விரோதியாக கூட மாறி உங்களுடைய தொழிலுக்கு இடையூறு செய்வாங்க. இது வந்து எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசியில் ஆறாவது இடத்துல அமர்வதால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலும் அரசாங்க விரோதத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அரசு பணியில் இருக்கவங்க யாருக்கிட்டையாவது நீங்கள் விரோதத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சண்டை சச்சரவு முக்கியமாக வார்த்தை தகராறு, சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பல மடங்கு தீமையை வகிக்கக்கூடிய விதத்தில் தான் அமையப்பட்டிருக்கு இந்த ஏழு நாள். அதனால் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருமே பேச்சில் முக்கியமாக கவனத்தை செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் புதன் பகவான் வந்து உங்கள் ராசியில் ஆறாம் இடத்துல அமர்வதால் என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். மேலும் வேலைக்காக நீங்கள் செய்திருந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவதில் சுணக்க நிலை உண்டாகும். மேலும் குரு பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில வந்து ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் அமரப்போகும். உங்களுடைய தொழிலாளர்கள் ஒத்துழைப்பால உற்பத்தி பெருக்கம் அதிக அளவில் காணப்படும். அரசாங்க அதிகாரிகளின் கோபம் கடைநிலை ஊழியர்களுக்கு கடுமையான பாதிப்பை கொண்டு வரும். மேலும் சுக்கிர பகவான் உங்க ராசியில் இந்த ஏழு நாட்கள்ல எட்டாவது இடத்துல இருக்க போறாரு. இதனால அலைச்சல் அதிகமாகி உடல் சோர்வு உண்டாகும். கொடுத்த இடத்துல பணம் திரும்ப கிடைப்பதில் சற்று தாமதங்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் யாருக்கா ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, அவங்க இன்னைக்கு தர அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு போய் கேட்டால் இல்லை நாளைக்கு தர அப்படின்னு சொல்லி அந்த உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு தாமதமாகவே போய் தள்ளி கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் சனி பகவான் வந்து உங்கள் ராசியில் ஐந்தாம் இடத்துல இந்த ஏழு நாட்களில் இருக்க போவதால் மணல், செங்கல் தட்டுப்பாட்டால் கட்டுமான தொழில் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வீட்டு செலவு வந்து பொருளாதார சிக்கலை உண்டாக்கும். மேலும் வியாபாரம் மந்தமான நிலையில் நடக்கும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் ஆறாம் இடத்துல அமர்வதால குடும்பத்தில் குழப்பமான நிலையே காணப்படுது. உங்களை புரிய வைக்க முயற்சி செய்து தோற்று போவார்கள். மேலும் கேது பகவான் வந்து உங்க ராசியில் பனிரெண்டாம் இடத்துல அமர்வதால கோபத்தை ஒதுக்கிவிட்டு பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துங்க. தேவையில்லாத விரோதத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க அமைதியா இருந்தாலுமே இந்த ஏழு நாட்கள்ல உங்களுக்கு நேரம் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால விரோதம் வந்து தானாகவே நீங்க மற்றவங்க கிட்ட போய் சண்டை போடுறது, வாக்குவாதத்துல இறங்குறது, பேச்சுவார்த்தை கட்டுப்பட்டு பேச்சில் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் பேசுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு தானாகவே நடக்கும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. நீங்களாக வழினா போய் எந்த பிரச்சனையும் நீங்கள் போய் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக அப்படியே உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்தால் கூட அது சுமூகமாக முடிச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா பல விதமான விஷயத்தில் நீங்கள் போய் சிக்கிக்குவீங்க. அதனால் பார்த்து கவனமாக இந்த ஏழு நாட்களில் நீங்கள் இருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்களோ என்ன மாதிரியான பலன்களோ ப்ளஸ் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் இந்த ஏழு நாட்களில் பயணம் செய்கிறது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் திருவண்ணாமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அண்ணாமலையாரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் துலாம் ராசியில வந்து சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன், புதன், ராகு மற்றும் செவ்வாய், களத்திரஸ்தானத்துல சூரியன், குரு, அயனசைன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமையப்பட்டிருக்கு. மேலும் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இந்த ஏழு நாட்கள்ல அனைவரையும் அனுசரித்து செல்லும் திறமை அதிக அளவில் காணப்படும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். விரோதிகளும் நண்பர்கள் ஆவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். கடன் விவகாரங்களில் இருந்து வந்த தேக்க நிலைகள் அனைத்துமே மாறும். வழக்குகளில் இருந்து வந்த தோய்வு நிலைகள் நீங்கி சூடு பிடிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் அனைத்தும் அகலும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பயணங்கள் மூலமாக லாபங்கள் அதிக அளவில் உங்களால் பெற முடியும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகளால் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நன்மைகள் பல உண்டாகவும் வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அரசியல்வாதிகள் கடின உழைப்பிற்கு பின்னரே முன்னேற்றம் அடைவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரண் அடைவார்கள். மேலும் எதிலும் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குங்க. மேலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் காணப்படும். மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சி ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகும். அது மட்டும் இல்லாமல் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல குடும்பத்துல மரியாதை கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். அதே போல கணவன் மனைவிக்கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நன்மையை கொடுக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. மேலும் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கூட லைக் பண்ணிருங்க. நன்றி.